என்ன பாப்பா சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து கஞ்சி சோறு.
கஞ்சி சோறா? நான் கூட குழம்பு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால குழம்பு சோறுன்னு நினச்சேன்.
குழம்பு பருப்பு குழம்பு இருக்குது.
ஆ.
ஆனால் இன்னைக்கு ஸ்பெஷலாக கஞ்சி சோறு.
ஓஹோ!
கஞ்சி வடித்து நம்ம சாதம் கஞ்சி வடித்தா அந்த கஞ்சி எதே ஒரு நாளைக்கு இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
இது குடிக்கலாம், உடம்புக்கும் நல்லது.
ம். ம்.
அதனால நான் இது சாதம் வந்து எதுக்குன்னா, நான் உங்களுக்கே தெரியல, அப்போல்லாம் குழந்தை பிறந்த பிள்ளைங்களுக்கு இப்படி வெறும் சாதம் தாங்க கொடுப்பாங்க.
கஞ்சி, சாதம். ம். ம். ம்.
எனக்கெல்லாம் 10 நாள் வெறும் சாதம் தான் கொடுத்தாங்க.
ஆ.
இப்படி வடித்து அதை வந்து இப்படி பிசைஞ்சு சாப்பிட சொல்லுவாங்க. அது ஏன் என்னன்னு தெரியல, எங்கள் பாட்டி இப்படி தான் கொடுப்பாங்க.
ம்.
அப்போ சாப்பிட்ட பழக்கத்துக்கு
ம்.
இப்போ அந்த சாதம் வடித்தா வடித்த சாதத்தை இந்த மாதிரி வெறும் சாதம் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். அதுக்காக.
அதுக்காக நான் போட்டுட்டு வந்தேன்.
ம்.
அதுலேயே அப்படியே அவரைக்காய் பொரியல்.
அடுத்து? அவரைக்காய் பொரியல்.
ஆமாம்,
ம். இந்த அவரைக்காய் பொரியல் கடிச்சிக்கிட்டு கஞ்சி.
ஆ கஞ்சி.
கஞ்சி குடிக்கலாம்.
ஆமாம்.
ம். ஓகே.
பாருங்க, சூப்பராக. இன்னைக்கு நம்ம வீட்டில் சாதம் கஞ்சி சாதம், அவரைக்காய் பொரியல் சாதம்.
ஆ. ம். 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 ஓகே. ஆ.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.